நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
நிரந்தர கல்லூரி உதவி பேராசிரியருக்கான வேலைவாய்ப்பு, அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தூத்துக்குடியில் உள்ள சென்ட் மேரிஸ் காலேஜ், அதாவது அட்டானமஸ் கல்லூரியில் பல்வேறு நிரந்தர உதவி பேராசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். அதாவது தமிழ், ஜுவாலஜி, இங்கிலீஷ் மற்றும் காமர்ஸ், ஸோ இந்த பாடங்களுக்கு உதவி பேராசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவித்துள்ளது. ஸோ இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆஸ் பெர் யூஜிசி நாம்ஸ் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ யூஜிசியின் அடிப்படையில் கல்வித் தகுதிகள் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா முதுகலையில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் கூடுதலாக முனைவர் பட்டம், அதாவது டாக்டரேட் வாங்கியிருக்க வேண்டும், அல்லது நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதில் ஏதேனும் ஒன்றில் கண்டிப்பாக கல்வித் தகுதி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இதற்கான விண்ணப்பத்தை கல்லூரியின் இணையதள முகவரியில் டவுன்லோட் செய்து பின்பு விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ அதை ஃபில் பண்ணி தேவைப்பட்ட சான்றிதழுடன் இந்த முதலில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். பின்பு ஆன்லைன் வழியாக விண்ணப்பித்த விண்ணப்பம் மற்றும் கல்வி சான்றிதழ்களின் நகல்களை போஸ்டின் வழியாகவோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் வழியாகவோ கல்லூரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். கல்லூரி இணையதள முகவரி stmary'scollege.edu.in என்ற இணையதளம் வழியாக நாம் இதற்கான விண்ணப்பத்தை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். பின்பு தேவைப்பட்ட தகவலை ஃபில் செய்து மற்றும் கல்வி சான்றிதழ்களையும் இணைத்து இந்த இணையதளத்திலே நாம் அப்லோட் செய்ய வேண்டும். ஸோ இதற்கான கடைசி தேதி 27 டிசம்பர் 2024 என்று கூறப்பட்டுள்ளது. மற்றும் நாம் ஆன்லைனில் விண்ணப்பித்த விண்ணப்பம் மற்றும் கல்வி சான்றிதழ்களை ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் வழியாகவோ நாம் 4 ஜனவரி 2025க்குள் கல்லூரியில் கிடைக்கும் வகையில் நாம் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ அதனால் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை உடனடியாக விண்ணப்பிங்கள். ஸோ இதற்கான பணியிடங்கள் தமிழ், ஜுவாலஜி, இங்கிலீஷ் மற்றும் காமர்ஸ் இந்த பணியிடங்கள் தான். ஸோ யாரெல்லாம் முதுகலையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்களோ மற்றும் கூடுதலாக முனைவர் பட்டமோ அல்லது நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்களோ அல்லது ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பணியிடங்களுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கும் போது கல்வி சான்றிதழ்கள் அட்டஸ்டட் செய்யப்பட்டு அதற்கான நகல்களை கண்டிப்பாக போஸ்டல் வழியாக ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயோ அல்லது ஸ்பீட் போஸ்ட்லேயோ 4 ஜனவரி 2025க்குள் கல்லூரியில் கிடைக்கும் வகையில் நாம் கண்டிப்பாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி secretary, Saint Mary's college, autonomous, Thoothukudi, pincode 628001. இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வரும் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.